அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. முருகப்பெருமானுடைய முக்கியமான திருவிழாக்கள்ல ஒண்ணுதான் தைப்பூசம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பண்டிகை ரொம்ப பிடிச்சதா இருக்கும். சில பேருக்கு தீபாவளி, சில பேருக்கு பொங்கல், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று. ஆனா இந்த முருக பக்தியில வந்ததுக்கு அப்புறம், முருகன்தான் உயிருன்னு ஆனதுக்கு அப்புறம், முருகன்தான் வாழ்க்கைன்னு ஆனதுக்கு அப்புறம் அவருக்கு வரக்கூடிய ஒவ்வொரு பண்டிகையும் நம்ம வாழ்க்கையில மிக மிக முக்கியமானது. அப்படி ஒரு முக்கியமான பண்டிகை தான் இந்த தைப்பூசம். தைப்பூசம்னு சொன்னாலே மறக்காம நம்ம ஞாபகத்துக்கு வர்றது காவடி, ரெண்டாவது பால்குடம், மூணாவது பாத யாத்திரை. தெரிஞ்சோ தெரியாமலேயோ கூட்டம் கூட்டமா ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அவங்கவுங்க ஊர்ல இருந்து முருகனை நோக்கி படையெடுத்து போய் தரிசனம் பண்ணக்கூடிய ஒப்பற்ற பண்டிகை தான் இந்த தைப்பூசம். தைப்பூசத்தினுடைய வரலாறு ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு விதமாக இருக்கிறது. நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, இந்த தைப்பூசத்தினுடைய முக்கியமான வரலாறு என்ன, நம்ம சமயம் சொல்லக்கூடிய தத்துவம் என்ன, அதைத்தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அது மட்டும் இல்ல, எந்த ஒரு விஷயத்தையும் கடைபிடிப்பதற்கு முன்பாக அதை பற்றிய தெளிவான அறிவு நமக்கு வேணும்னு பாரதியார் சொல்றார். அதனாலதான் சிவபுராணத்துல கூடி சொல்றாங்க, பொருளுணர்ந்து சொல்லுவார்னு மணிவாசகர் சொல்றார். அப்போ தைப்பூசம் விரதம் இருப்பது பெரிதல்ல, தைப்பூசத்தினுடைய வரலாறு என்ன, அது எதற்காக கொண்டாடப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நம்ம நிறைய பேரு என்ன தவறு பண்றோம்னா, எந்த ஒரு பூஜையா இருந்தாலும் அந்த பூஜையினுடைய பலன்ல தான் நம்ம முழு கவனமும் இருக்கு. இதை பண்ணுனா எனக்கு என்ன கிடைக்கும், இந்த விரதம் இருந்தா எனக்கு என்ன கிடைக்கும், ஆனா அது ஏன் இருக்கிறோம் எதுக்கு இருக்குங்கிறதெல்லாம் நமக்கு அதை பத்தி துளியும் கவனம் இல்லாம போயிடுச்சு. ஆனா அப்படி இருப்பது சரியல்ல. எதையுமே நம்ம முழுசா தெரிஞ்சுக்கணும். தெரிய தெரியதான் நம்மளுடைய மனது விசாலப்படும், அறிவினுடைய அடுத்த எல்லைக்கு போக முடியும். அப்போதான் நம்ம வாழ்க்கையினுடைய தவறவிட்ட பகுதிகள் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதனாலதான் நம்ம சமயம் வற்புறுத்தி இந்த விரதங்களை எல்லாம் அனுஷ்டிக்க சொன்னதனுடைய காரணமே வெறும் நமக்கு தேவையான பொருளையோ தேவையான ஏதோ ஒரு ஆசையை நிறைவேற்றிக் கொள்வதற்கு மட்டுமல்ல வழிபாடு, மனிதனுடைய அடுத்த பரிணாமமாகிய தெய்வ நிலைக்கு இட்டு செல்வதுதான் ஒவ்வொரு வழிபாட்டினுடைய நோக்கம். அப்படி இந்த தைப்பூசம் தோன்றியதனுடைய முதல் விஷயம் என்னன்னா, இந்த உலகத்துல முதல் முதல்ல தோன்றிய பொருள் நீருன்னு நம்மளுடைய விஞ்ஞானம் சொல்லுது, அதை தான் நம் சமயமும் சொல்லுது. அது மட்டுமல்ல, முதல் முதலில் இந்த உலகில் உயிர்ப்பித்த அந்த உயிர் நீரிலிருந்து தான் தோன்றியது. அது தோன்றிய நாள் இந்த அற்புதமான தைப்பூச நாள். இந்த தைப்பூசம் அப்படின்னு சொல்றது தை மாதம் வரக்கூடிய இந்த மாதத்தில் பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் சேர்ந்து வரக்கூடிய நாள் தான் தைப்பூசமாக கொண்டாடப்படுகிறது. அது மட்டுமல்லாது குருவும் சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு கிரகங்களினுடைய பரிபூரண ஆதிக்கம் செலுத்தக்கூடிய நாளும் இந்த மாதம்தான். இந்த அற்புதமான தைப்பூசமும் சேர்ந்து வரக்கூடிய இந்த அற்புதமான நாள் தான். இந்த கிரக சேர்க்கையும் ஒரு உலகத்துல மிக பெரும் நன்மையை தருகிறது.
இந்த கிரகச்சேர்க்கைக்காக மட்டும் இந்த வழிபாடு கொண்டாடப்படுவது கிடையாது. அதை விட ரொம்ப முக்கியமானது, கிரகங்களுக்கெல்லாம் தலைவனாக, அண்ட சராசரங்களுக்கெல்லாம் தலைவனாக, நம்ம எல்லாம் ஆளக்கூடிய தெய்வமாக இருக்கக்கூடிய அந்த ஆறுமுக பரம்பொருளினுடைய வரலாற்று பின்னணி இதில் இருக்கிறது. அதனால்தான் தைப்பூசத்துக்கு இவ்வளவு சிறப்பு. முருகப்பெருமான் இந்த உலகத்தை காக்கும் பொருட்டு, இந்த அண்ட சராசரங்களை காக்கும் பொருட்டு ஈசனுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து வந்து தோன்றினார். தோன்றியதனுடைய காரணம் சூரபத்மனை அழித்து தேவர்களை காப்பாற்றணும். ரொம்ப எளிமையா சொல்லணும்னா கெட்டதையெல்லாம் அழிச்சு நல்லதையெல்லாம் காப்பாற்றணும். இப்ப நம்மளுக்கு ஒரு சந்தேகம் வரும், சூரபத்மனை அழிச்சதுக்கு அப்புறம் இந்த பூமியில கெட்டதே இல்லாம போயிடுச்சா அப்படின்னு கேட்டா கிடையாது, அது இன்னமும் அதிகமாயிருக்கு. அப்ப முருகப்பெருமானுடைய வேலை முடிந்து விட்டதான்னு கேட்டா கிடையாது, அவருடைய வேலை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. வேலை வைத்து வேலையை நடத்தி கொண்டே இருக்கிறார். அந்த சூரன் இன்னும் எங்க இருக்கான் அப்படின்னா நம்ம மனசுக்குள்ள இன்னமும் இருக்கான். ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் சூரபத்மன் இருந்து கொண்டே இருக்கிறான். அந்த சூரபத்மனை வதம் செய்வதற்காக நம்ம முருக பக்தியில போய் ஈடுபடுறோம். முருகா, எனக்குள்ள இருக்கக்கூடிய சூரனை கொன்று எனக்கு நல்ல வழியை காட்டு, உன் பாதத்துல என்னைக்கும் என்னைய வச்சுக்க, உன்னை சுமக்கக்கூடிய மயிலாக என் மனசை மாத்து, என்னைக்கும் உன்னைய பத்தி பேசக்கூடிய ஒரு சேவலாக என்னை மாத்துன்னு அவன் திருவடியில போய் தஞ்சமடைகிறோம். அப்ப முருகப்பெருமான் என்ன பண்றார், அந்த சூரபத்மனை வதம் செய்வதற்காக ஒரு ஆயுதத்தை கேட்கிறார் அன்னை ஆதிபராசக்தியிடம். அந்த ஆதிபராசக்தி ஆகப்பட்டவர் என்ன பண்றானா, தன்னுடைய உடலில் இருக்கக்கூடிய அத்தனை ஆற்றல்களையும் ஞான வேலாக மாற்றி சிவசக்தி ஐக்கிய சொரூபமாக மிக பெரும் பிரபஞ்சத்தையே கட்டுவிக்கக்கூடிய அந்த ஞான ஆயுதமாகிய வேலை முருகப்பெருமான் கையில் கொடுக்கிறார். அந்த நாள்தான் இந்த அற்புதமான தைப்பூசம். இது இரண்டாவது காரணம். அடுத்த காரணம் என்னன்னா, முருகப்பெருமான் வள்ளியை திருமணம் செய்து கொண்ட நாளும் இந்த தைப்பூசம் தான். நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கு, ஏன் முருகப்பெருமானுக்கு இரண்டு மனைவிகள், இந்த பக்கம் வள்ளி, இந்த பக்கம் தெய்வயானை? ஆனா அது மனைவிகள் கிடையாது, அவருடைய சக்தி. முருகப்பெருமான் ஞான சக்தி, வள்ளியினுடைய பெயர் இச்சாசக்தி, தெய்வயானையினுடைய பெயர் கிரியாசக்தி. மிக எளிமையா சொல்றேன், கிரியைன்னு சொன்னா பூஜை, வழிபாடுகள், ஒரு செயல் திட்டமான முறை. இந்த முறையில போனா இந்த பாதை அடையலாம். உதாரணத்துக்கு இங்கிருந்து கோயம்புத்தூர்ல இருந்து மதுரைக்கு போகணும்னா நீங்க கூகுள் மேப்ல ஒரு போடுறீங்க, அது ஒரு வழி காட்டுது. அந்த வழியில அப்படியே நம்ம தெரு ஒரு வண்டி எடுத்துட்டு தவறாம அந்த வழியில போனோம்னா அந்த இலக்கு அடையிறோம். அதே மாதிரி நம்ம சமயம் சொல்லக்கூடிய பூஜை வழிமுறைகள், அதே மாதிரி விரதங்கள், இத்தனை நியமங்களையும் கற்று ஒரு மார்க்கத்துல விடாப்பிடியா போனோம்னா கிரியை மூலமாக சென்றால் அது கிரியாசக்தி தெய்வ யானை.
ஆனா அது நம்மளுக்கு ரொம்ப கஷ்டம். பூஜை பண்ணி அதை ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணி ஒரு விஷயத்தை கூடி விடாம வேதம் சொல்றபடி நடந்து இதெல்லாம் நம்மளால முடியாது. ஆனா இந்த பக்கம் இச்சாசக்தின்னு ஒண்ணு இருக்கு. இச்சைனா ஆசை. முருகன் எனக்கு வேணும்னு இந்த ஆத்மாவுக்கு இச்சாசக்தியை புகுட்டுவது. எப்ப முருகனுடைய பாதத்துல போய் தஞ்சம் அடைகிறோமோ அப்பவே முருகப்பெருமான் அந்த ஆண் ஆன்மாவில் இருக்கக்கூடிய அத்தனை கண்மாதி மாயங்களை எல்லாம் அகற்றி ஊழ்வினை எல்லாம் அகற்றி இச்சாசக்தியை புகுட்டுகிறார். அந்த இச்சாசக்தி யாருன்னா அன்னை ஆதிபரா சக்தியாக இருக்கக்கூடிய வள்ளி பிராட்டி. அந்த வள்ளி பிராட்டி தான் இச்சாசக்தி. எப்போ ஆன்மாவுக்கு இறைவன் வேணும்னு அந்த ஆசை வருதோ, இறைவன்கிட்ட போய் சேரணும், முருகனை பார்க்கணும்னு இச்சை வருகிறதோ, அப்பவே ஆன்மா முருகன்கிட்ட போக வேண்டாம், முருகன் ஆன்மாவை தன்னிடத்தில் சேர்த்து கொள்வார். அதுதான் வள்ளி திருமணத்தினுடைய தத்துவம். அப்படி குறப்பெண்ணாக இருக்கக்கூடிய வள்ளியை திருமணம் செய்து கொண்ட நாளும் இந்த அற்புதமான தைப்பூசம். அதுக்கடுத்து முக்கியமா ஒரு விஷயம், அற்புதமான நிகழ்வு நம்மளுடைய சென்னை மயிலாப்பூர்ல நடந்தது. உங்க அத்தனை பேருக்கும் தெரியும். கைலையே மயிலை, மயிலையே கைலை. திருஞான சம்பந்தர் வருகிறார். திருஞான சம்பந்தர் வரார். பூம்பாவைன்னு ஒரு குழந்தையை திருஞான சம்பந்தருக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி சிவனேசன் செட்டியார் பூம்பாவை வளர்க்கிறார். அரவம் பாம்பு தீண்டி அந்த பொண்ணு இறந்துருது. பல வருஷம் கழிச்சு திருஞான சம்பந்தர் வரார். சிவனேசன் செட்டியார் கையில அஸ்தியோட கொண்டு வந்து திருஞான சம்பந்தர் பாதத்துல வைக்கிறார். ஐயா, உங்களுக்காக வளர்த்த பொண்ணு அரவம் தீண்டி இறந்து போயிட்டா, உங்க முன்னாடி அந்த சாம்பலை வைக்கிறேன்னு சொன்னோன்னே அப்ப அந்த ஞான சம்பந்தர் கைலையில் இருக்கக்கூடிய கபாலீஸ்வரர் வேண்டி ஒரு பதிகம் ஒண்ணு பாடுகிறார். அதுல ஒரு வார்த்தை சொல்றார், தைப்பூசம் காணாது போதியோ பூம்பாவைங்கிறார். அப்ப பாத்துக்குங்க, இந்த தைப்பூச விரதத்தினுடைய மகத்துவம் எந்த அளவுக்கு இருக்குன்னு. தைப்பூச விரதம் இல்லாம நீ போயிட்டியே, இது நியாயமானு கேட்டு அந்த பாடி முடித்த பின் ஆம்பலாக இருந்த பூம்பாவை திருஞான சம்பந்தரனுடைய பதிகத்தால் மீண்டு எழுந்து வந்தாள். அப்பேற்பட்ட ஆற்றல் மிக்கது இந்த தைப்பூச விரதம். இந்த தைப்பூச விரதத்தினுடைய இன்னும் பல சிறப்புகள் என்னன்னா, சிதம்பரத்துல நடராஜர் ஆனந்த தாண்டவம் ஆடுகிறார். அந்த தாண்டவ காட்சியை நம்மளுடைய வியாக்கிரபாதரும் பதஞ்சலி முனிவரும் கண்டு தரிசித்த நாள் இந்த தைப்பூச நாள். அது மட்டுமல்ல, தேவர்களை எல்லாம் காத்து முருகப்பெருமானுக்கு அற்புதமான ஒரு நாமாவளி ஒன்று உண்டு. என்னன்னா தேவ சேனாதிபதி. பகவத்கீதையில பகவான் கிருஷ்ணர் சொல்றார், தேவ சேனாதிபதியாக நான் இருக்கிறேன்கிறார், கந்தனாக இருக்கிறேன். அப்பேற்பட்ட தேவ சேனாதிபதி எனும் பட்டம் பெற்ற நாள் இந்த தைப்பூசம். அது மட்டுமல்ல, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை உயிர்களும் இறைவனை காண வேண்டும்னு இருக்கக்கூடிய நோன்புகள்லேயே மிகச்சிறந்த நோன்பாக சொல்லக்கூடிய ஒரு விரதம் இந்த தைப்பூசம். இத்தனை வரலாற்று சிறப்புமிக்க இந்த தைப்பூச விரதத்தை எப்படி இருக்க வேண்டும் என்ற முறையை வரக்கூடிய அடுத்த பதிவில் நான் சொல்ல இருக்கிறேன். இந்த தைப்பூசத்தன்னைக்கு நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம், எவ்வளவு நாள் விரதம் இருந்தாலும் முக்கியமான சில விஷயங்களை கடைபிடிக்க வேண்டும். அது என்ன அப்படிங்கிறத அடுத்த காணொளியின் மூலமாக உங்களுக்கு பகிர இருக்கிறேன். நன்றி. முருகா சரணம்.